ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். பாட்டி வந்து ஊர்லேருந்து வந்துட்டாங்க. முத்து வந்து அவங்கள காரில் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. என்ன டல்லாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி, நைட்டு சவாரி முடிச்சுட்டு வர லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ஏதோ சொல்லி சமாளிக்கிறாரு. சொல்லியிருந்தா நான் ஆட்டோவில் வந்திருப்பல்லன்னு பாட்டி சொல்கிறாங்க. இருக்கட்டும் பாட்டி, உன்னை கூட்டிகிட்டு வரதை விட எனக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வண்டியில் வழியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க நிறைய நகை போட்டு பைக்கில் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா இந்த ஊரில் எல்லாம் வசதியாக ஆகிட்டாங்க போலவே, இவ்வளோ நகையை போட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, அவங்கக்கிட்ட நகை இருக்குன்னு எல்லாருக்கும் காட்டணும்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. மீனா வந்து ஆரத்திலாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணாமலை சார் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஐயரை கூட்டிகிட்டு வந்துட்டு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே முத்துவும் பாட்டியும் காரில் வராங்க. மீனா அந்த ஆரத்தி தட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. என்ன எங்கே எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை பாட்டி வராங்கல்ல, அதான் ஒரு ஆரத்தி கரைச்சி வைக்க சொன்னார், அதை எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லவும் உடனே ரோஹிணி ஸ்ருதியும் கூப்பிட்டு அவங்க கிட்ட கூட அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பாட்டிக்கு ஆரத்தி எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டிக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்காக வந்து ரோஹிணியும் ஸ்ருதியும் வந்து போகிறாங்க. பாட்டி மீனா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. மீனா வந்து பின்னாடி நிற்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வந்த ஃபஸ்ட்டு மருமக தான், அவள் தான் ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி அவள் தான் எல்லாம் ரெடி பண்ணியிருப்பா, வழியில் ஏதோ வழிப்பறி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கலாய்க்கிறாரு. அப்புறமா மீனாவையும் கூப்பிட்றாங்க. 3 பேரும் சேர்ந்து ஆரத்தி எடுத்து பாட்டியை வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போனோடனே அங்கே பண்ணியிருக்கிற டெக்கரேஷன்லாம் பார்த்து பாட்டி ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகிடுறாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா வந்துட்டு மாமா தான் பாட்டி இதெல்லாம் பார்த்து பார்த்து ரெடி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்களாவது 80 வயசில் இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கீங்க, நான்லாம் உங்கள் வயசில் ஏஞ்சி நடப்பேனானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. உன் மனசுக்கு நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து பாட்டி சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் அவங்க பர்த்டேக்காக என்னென்னமோ பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. எல்லாருமே எனக்கு ஏதாவது பரிசு கொடுப்பாங்கன்னு தெரியும், ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி பரிசு கொடுக்குறவங்களுக்கு நான் பதிலுக்கு ஒன்று கொடுக்க போகிறேன் அப்படின்னு பாட்டி சொல்லவும் முத்து வந்து அப்செட் ஆகிடுறாரு. பாட்டிக்கு வந்து நகை வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் வந்து அப்படி இப்படி நடந்துட்டுருக்காங்க. மீனாவோட அம்மாவுக்கு வந்து மீனா கால் பண்ணி இந்த மாதிரி பாட்டிக்கு இன்றைக்கி பிறந்த நாள், சாயந்தரம் வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது வாங்கிட்டு வரணும்ல, என்னடி வாங்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா கேட்குறாங்க. உனக்கு என்ன தோணுதோ வாங்கிட்டு வா அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும்போதே முத்து ஃபோனை வாங்கி பேசுகிறாரு. நீங்கள் வந்தால் மட்டும் போதும், எதுவும் செலவு பண்ணிகிட்டு இருக்காதிங்க, பாட்டி அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க, வந்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட ஃபோனை கொடுத்துட்றாரு. நான் வந்து சவாரிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னங்க கிளம்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க. இங்கே இருந்தால் நான் எப்படி நான் கவரிங்க மாறிச்சுன்னு கேட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல, ஐயோ நீங்கள் கிளம்புங்க பாட்டி வருத்தப்படுவாங்கன்னு சொல்லி முத்து வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. அடுத்து ரோகிணியும் மனோஜும் இந்த புடவை கொடுத்தாலாம் நமக்கு கிஃப்ட்டு கிடைக்காது, அவங்களுக்கு ஏதாவது வந்து சர்ப்ரைஸாக கொடுத்து கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, நீ தானே அவங்களுக்கு மூத்த பேரன், நீ என்ன பிடிக்கும் அவங்களுக்கு சொல்லு அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. சின்ன வயசில் பாட்டி ஒரு நவரத்ன மாலை தொலைச்சிட்டாங்க, அதை வாங்கி கொடுத்தோம்னா அவங்களுக்கு பிடிக்கும், எப்படியும் அவங்க ஹார்ட்டை டச் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு மனோஜ் சொல்கிறார். ரோஹிணி இது நல்ல ஐடியா அப்படின்னு சொல்கிறாங்க. ரவியும் ஸ்ருதியும் பேசிகிட்டு இருக்காங்க.
உனக்கு பாட்டி கொடுக்குற கிஃப்ட் வேணுமான்னு ரவி கேட்குறாரு. இல்லை, இருந்தாலும் ஒரு காம்படிஷனில் வின் பண்ணும்போது ஹாப்பியாக இருக்கும்ல, எப்படியாவது பாட்டிக்கிட்ட இருந்து அந்த கிஃப்ட்டை வாங்கணும் அப்படின்ட்டு ஸ்ருதி ஆசைப்படுறாங்க. அதுக்கு விஜயாவும் பிளான் போடுறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. எப்படியும் பாட்டி வந்து முத்தும் மீனாவும் கொடுக்குற கிஃப்ட்டு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட்டை வந்து அவங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.